Hi friends friends welcome to Kumari lifestyle. Friends, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்கறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஈவினிங் விளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் தீபிகாவை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். தீபிகாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணாங்க டீச்சரு. நான் போயிட்டு இப்போ தீபிகாவை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் யோசனை யோசனை பண்ணியிருந்தேன் காலையிலேயே. சரி, அதுக்காக வந்து நான் உளுத்தம் பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா ஸ்டைலில் வந்து நான் புணுகுல தான் செய்ய போகிறேன். ஆந்திராவில் வந்து இது ரொம்பவே ஃபேமஸ் இந்த டிஷ்ஷு. இன்றைக்கி நான் அதை தான் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து இது போண்டான்னு தான் சொல்கிறாங்க. ஆந்திராவில் வந்து அதுக்கு பேர் புணுகுலு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அந்த டிஷ்ஷு தான் நான் செய்ய போகிறேன். குழந்தைங்களுக்கு வந்து இது ரொம்பவே பிடிக்கும். அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் காட்டுறேன். இன்னமும் தீப் தீபி மட்டும்தான் ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. புருஷோத்தம் காவியாவும் இன்னமும் வரல. அவங்க வரத்துக்குள்ளே நான் செஞ்சு வச்சுட்டேன்னா அவங்க வந்ததுமே வந்து சூடாக சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து புணுகுலு செய்கிறதுக்காக நான் வந்து உளுத்தம்பருப்பை வந்து கழுவி ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பு ஊற வச்சு மூணு மணி நேரம் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை வந்து நல்லா மெத்துன்னு அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து இது மிக்சி ஜாரில் போட்டு உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் பருப்பு உளுத்தம் பருப்பை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து உளுத்தம் பருப்பை நல்லா மெத்தனை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மாவு வந்து மெத்துன்னு அரைச்சோன்னா நம்மளுக்கு வந்து போண்டா கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மெத்துன்னு அரைச்சிட்டு வந்துட்டேன். இது மெயினாக வந்து எதில் செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இட்லி மாவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வாங்க. இந்த டிஷ்ஷை வந்து புளிச்சி இருக்கிற இட்லி மாவு எடுத்து அதில் தான் வந்து இந்த புணுகுலு செய்வாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக வந்து இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் புளிப்பாக இருக்குன்றதுனால நான் கொஞ்சமாக வந்து உளுத்தம் பருப்பு ஊற வச்சு அதை அரைச்சி அந்த மாவை தான் இதில் சேர்த்துக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது மெயினாக வந்து இட்லி மாவில் தான் செய்வாங்க. இப்போ நான் வந்து இந்த மாவில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த மாவில் நான் கொஞ்சமாக சால்ட்டும் அதுக்கடுத்து வந்து சோடா மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வந்து கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே வந்து நான் கொஞ்சமாக வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வந்து பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாவும் இதில் வந்து நான் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். நான் வந்துட்டு பெரிய வெங்காயமாக ஒரு மூணு வெங்காயம் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மூணு வெங்காயத்தை நல்லா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நம்ம மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்ததுமே இது மாவில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எண்ணெயுமே வந்து கடாயில் ஊற்றி அடுப்பு மேலே வச்சுட்டேன். அடுப்பு வந்து இப்போ சிம்மில் தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சதுமே வந்து நம்ம போண்டாவை போட்டுக்க வேண்டியது தான். நான் வந்து மாவை இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் எல்லாம் போட்டு இப்போ எண்ணெயும் வந்து சூடாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எண்ணெயில் நம்ம போண்டாவை வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து போண்டா கலர் பாருங்கள். இப்போ வந்து கலர் நல்லாவே மாறிடுச்சு. போண்டாவும் வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்க வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து போண்டாவை நான் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ செகண்ட் டைம் வந்து மறுபடியும் நான் வந்து போண்டா போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து போண்டா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதையும் எடுத்து நான் வந்து பிளேட்டில் மாற்றிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து போண்டா சுட்டு முடிச்சிட்டேன். குழந்தைங்களும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பசங்களை கூப்பிட்டு போண்டா சாப்பிடுங்கம்மா அப்படின்னு, காவியா வந்து சூடாக இருக்குமா நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அவள் விளையாட போயிட்டா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தீபியும் புருஷோத்தமும் இருக்காங்க. அவங்களுக்கு தான் இப்போ சாப்பாடு கொடுக்க போகிறேன். புருஷோத் வந்து ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு இருக்கான். இப்போ நான் வந்து தட்டில் எடுத்து வச்சுருக்கிற போண்டாவை வந்து உங்களுக்கு காட்டுறேன் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் வந்து பிளேட் ஃபுல்லாக வந்து போண்டா சுட்டு வச்சுருக்கேன். இப்போ சூடாக இருக்குது. இப்போ தீபியும் புருஷோத்தம் மட்டும்தான் சாப்பிட போகிறாங்க. காவியா வந்ததுக்கப்புறம் காவியா சாப்பிடுவா. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி வந்து நான் சட்னி செய்யலை. சட்னி செய்யறதுக்காக பொருள் எதுவுமே வீட்டில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நாங்கள் இன்றைக்கி வெறும் போண்டா மட்டும்தான் சாப்பிட போகிறோம்.
நீங்கள் போண்டா செஞ்சு சாப்பிடும்போது நீங்கள் தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆந்திராவில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான டிஷ் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்போவுமே பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் வந்து நிறைய கடையில் வந்து இந்த புணுகுலு தான் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. இது சட்னி வச்சு சாப்பிட்டா இன்னும் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் புணுகுலு சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
டூ எத்தனையா?
எத்தனை வேணுமா எடுத்துக்கோ.
த்ரீ ஃபோர். இங்கே பார்த்தா போதும். இது சாப்பிட்றது பெரிய விஷயம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதுக்கு சட்னி எதுவும் செய்யலை. குழந்தைங்க வந்து காலையில் வச்ச கார குழம்பு இருந்துச்சு, அதை தொட்டு தான் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வெறும் போண்டாவே சாப்பிட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து போண்டாவை சாப்பிட்டுட்டேன். நான் வந்து மூணு போண்டா சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு இன்னமும் வந்து தேங்காய் சட்னி கார சட்னி வச்சு சாப்பிட்டுருந்தா சூப்பராக இருந்திருக்கும். நாங்கள் வந்து வெறும் போண்டா மட்டும் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சா செஞ்சு சாப்பிட்றதா இருந்தால் சட்னி வச்சு சாப்பிடுங்க. காவியாவும் வந்துட்டா. காவியாவுக்கு வந்து நான் போண்டா வந்து சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுருந்த பிளேட்டில் அவள் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா. சட்னி அரைக்கலாமா அப்படின்னு கேட்டால், இல்லைம்மா சட்னி எதுவும் நான் செய்யலம்மா அப்படின்னு சொன்னேன். சரி பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டா. இது வந்து காவியாவுக்கு வந்து அடிபட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காவியா வந்து சைக்கிள்லேருந்து கீழே விழுந்துட்டா. அவளுக்கு வந்து ஒரு சைடு தவடையில் வந்து அடிபட்டுருச்சு. இப்போ அதை தான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ நாங்கள் வந்து ஆயில்மெண்ட்டு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது ஆறிக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரொம்ப வீக்கமாக இருந்துச்சு, வாயே திறக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு சாப்பாடு கூட சரியாக சாப்பிடல, வாய் திறக்க முடியாதனால. இப்போ கொஞ்சம் வீக்கம் குறைஞ்சிருக்கு, இப்போ சாப்பிட்றா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவள் வந்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. இதுக்கடுத்து வந்து போண்டா சாப்பிட்டுட்டு பசங்க மூணு பேருமே வந்து டியூஷன் கிளம்பி போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து சிம்பிளாக வந்து நாங்கள் போண்டா செஞ்சிட்டோம். காவியா வந்து சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு காட்டிகிட்டு இருந்தா கையை. ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க வந்து இப்போ டியூஷன் கிளம்பி போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் வந்து இதுக்கடுத்து என்னோடய வேலைங்கள்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து இந்த போண்டா வந்து ஆந்திராவில் ரொம்ப ஸ்பெஷலான டிஷ் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு எப்பயாச்சும் நான் வந்து ஊருக்கு போனேன்னா அங்கே வந்து நிறைய இந்த போண்டா தான் வாங்கி சாப்பிடுவேன். அங்கே போண்டா வாங்கினோன்னா கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே வச்சு கொடுப்பாங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போனால் நான் இது தான் வாங்கி சாப்பிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.